வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளை இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கும். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், பெரும் எதிர்பார்ப்புகளுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியிலே ஒன்டாரியோ பிளேஸ் மறுசீரமைப்புக்கான புதிய திட்டங்களை முதல்வர் டக்ஃபோர்ட் வெளியிட்டிருக்கின்றார். இது ஏரிக்கரையினுடைய அழகை மறைக்கும் வகையில் நானூறு மில்லியன் டாலர் செலவிலே பிரமாண்டமான ஐந்து அடுக்கு வாகன நிறுத்துமிடம் ஒன்றை கட்டுகின்ற ஒரு திட்டத்துடன் சேர்த்து பெரும் விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. கடந்த செவ்வாயன்று ஒன்டாரியோ பிளேஸிலே நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த புதிய வரைபடங்கள் மற்றும் மாதிரி படங்களை வெளியிட்டிருந்தார். முன்னதாக பூமிக்கு அடியிலே வாகனம் நிறுத்துமிடம் கட்டுகின்ற திட்டமானது இருந்தது. அது தற்போது கைவிடப்பட்டு லேக்ஸோ பிஎல்விடிக்கு அருகாமையிலே இந்த ராட்சத கட்டடம் அமைய இருக்கின்றது. மேலும் இந்த கட்டடத்தின் முன்புறமாக ஒரு மண்மேடு அமைக்கப்பட்டு அதிலே மரங்கள் செடிகளால் அந்த மண்மேடு அழகுபடுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பார்ப்பதற்கு ஒரு பார்க்கிங் பகுதி போல தெரியாது என்றும் இது மிக பிரமாண்டமாக இருக்கும் என்றும் டக்ஃபோர்ட் உறுதியளித்திருக்கின்றார். மேலும் அரச நிதியிலிருந்து கட்டப்படுகின்ற இந்த வாகன நிறுத்துமிடத்திலிருந்து ஒரு ஆண்டிற்கு அறுபது மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்றும் ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்தின் மூலமாக ஐயாயிரம் கட்டுமான மற்றும் சுற்றுலா வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆண்டுக்கு சுமார் ஆறு மில்லியன் மக்கள் இங்கு வருகை தருவார்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வாகனங்கள் நிறுத்தும் வகையில் இருந்த திட்டம் தற்போது மூவாயிரத்தி ஐநூறு வாகனங்கள் நிறுத்தும் அளவிற்கு விரிவாக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல இதற்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கின்றது. நேயர்களே, தனியாருக்கு அரசு நிலத்தை தொண்ணூற்றி ஐந்து வருடங்களுக்கு குத்தகைக்கு கொடுக்கிறார்கள் என்பதுதான் அங்கே பெரிய அளவிலே விமர்சனத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. தேமி எனப்படுகின்ற நிறுவனத்துக்கு தான் இந்த தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு காலத்துக்கான ரகசிய குத்தகை ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல மாநகர மேயர் ஒலிவியா சவ்வை பொறுத்தவரையிலே இந்த வாகன நிறுத்துமிடம் நகராட்சிக்கு சொந்தமான எக்ஸிபிஷன் பிளேஸிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கையை மாகாண அரசிடம் விடுத்திருந்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. கட்டுமான பணிகளை பொறுத்தவரையிலே அது அடுத்த ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே முடிவுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேபோல ஒன்டாரியோவிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டமும் வர இருக்கின்றது. அறுபது மில்லியன் டாலர் செலவிலே டொரண்டோவின் மேற்கு கரையில் இருக்கின்ற சென்ட் ஜோசப் மருத்துவமனையிலே ஒரு புதிய மருத்துவ அலகு ஒன்று கட்டப்பட இருக்கின்றது. கனடிய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு தனிநபர் நன்கொடை மூலமாக இந்த கட்டடம் கட்டப்பட இருக்கின்றது. அறுபது பில்லியன் டாலர்களை மெட்டமி ஹோம்ஸ் நிலை நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியான பீட்டர் கில்கன் வழங்க இருக்கின்றார். குறிப்பாக தான் பிறந்த மருத்துவமனைக்கு இந்த நன்கொடையை அவர் வழங்கி இருக்கின்றார். இது கனடிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் ஸ்கார்பரோவில் இருக்கின்ற ஒரு பாரிலே ஒரு சண்டை ஒன்று ஏற்பட்டிருந்தது. உண்மையிலேயே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் இருக்கின்ற ஜாக் ஆஸ்டன் எனப்படுகின்ற மதுபான விடுதியிலே ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதிலே பிராங்க் ஹெர்பலிஸ் எனப்படுகின்ற நபர் கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்களின் பின்னர் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. ஆனால் அந்த நபரை கொலை செய்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல, கிட்டத்தட்ட அவர்களை ஹீரோக்களாக நீதிமன்றம் கருதி இருக்கின்றது. அதாவது கொலை உண்ட நபர் மதுபோதையிலே அந்த பாரினுடைய மேனேஜரை தாக்க முற்பட்டிருக்கின்றார். சோ அந்த இடத்திலே அவர்களை காப்பாற்றுவதற்காக இவர்கள் இருவரும் களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்களை ஒரு நல்ல சமாரியர்கள், குட் சம சமரிட்டன்ஸ் என்று சொல்லி நீதிபதி விமர்சித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி நீதிபதி விடுவித்தும் இருக்கின்றார். இதை கேட்டதும், இந்த தீர்ப்பை கேட்டதுமே கேம்பல் மற்றும் ஜோஸ்லிங் ஆகிய இரண்டு கொலை குற்றம் சாட்டப்பட்டிருந்த நபர்களும் நீதிமன்றத்திலேயே கண்ணீர் விட்டிருந்தார்கள். இதேவேளை கொலையுண்ட நபரினுடைய உறவினர்கள் நீதிபதியை தகாத வார்த்தைகளால் பேசிவிட்டு நீதிமன்றத்திலிருந்து வெளியேறினார்கள் என்றும் செய்திகள் வெளியாகி இருந்தது. இதேவேளை அந்த கொலையுண்ட நபரை பொறுத்தவரையிலே அவர் சுமார் ஆறு அடி இரண்டு அங்குல உயரமும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பவுண்ட்ஸ் எடையும் கொண்ட ஒரு நபராக இருந்திருக்கின்றார். அவரை மிகவும் கடின கடினமான ஒரு சூழ்நிலையில் தான் அவர் மதுபோதையில் இருந்திருக்கின்றார். இவர்கள் தரையிலே பிடித்து அமர்த்தி வைத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். பத்து நிமிடங்களுக்கு பின்னர் முதலுதவி முதலுதவி குழுவினர் அங்கே வந்திருக்கிறார்கள். அப்போதுதான் இவர்கள் அமர்த்தி பிடித்து வைத்திருந்த அந்த நபர் அவரும் சுயநலமில்லாமல் இருந்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே அவர் சிகிச்சை பலனின்றி இரண்டு நாட்கள் கழித்து உயிரிழந்திருந்தார். பிரேத பரிசோதனை அறிக்கையிலே கழுத்து நெரிக்கப்பட்டதாலும் போராட்டத்தின் போது ஏற்பட்ட மன அழுத்தம் மற்றும் அவருக்கு ஏற்கனவே இருந்த இதய நோய், அதாவது அவருக்கு அசாதாரணமான அளவிலே ஒரு பெரிய இதயம் இருந்திருக்கின்றது. இதன் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்ததாக இறந்ததற்கான மிக கிட்டிய காரணம் வெளியாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பாரிலே அதனுடைய ஊழியர்களை காப்பாற்றுவது காப்பாற்றுவதற்காக இந்த இரண்டு இளைஞர்களும் துணிந்து அங்கே ஒரு தற்காப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவை அவர்களுக்கு நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கின்றது. சோ இதை வாய்ப்பாக பயன்படுத்தி தற்காப்புக்காக கனடாவிலே தாக்கலாம் என்று நீங்கள் நினைத்தீர்களாக இருந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு எதிராக திரும்பும். இது ஒரு வித்தியாசமான சூழ்நிலை. அதுக்கு சிசிடிவி காட்சி ஆதாரங்கள் இருந்து அனைத்துமே இருந்திருக்கின்றது. அதே போல தாக்குதல் செய்த நபரை இவர்கள் தாக்கி அவர் இறக்கவில்லை, தவிர்த்து அவரை பிளாக் பண்ணி வச்சிருந்த போதுதான் தவறுதலான முறையிலே அவர் இறந்திருக்கின்றார். ஆகவே இது ஒரு நேரடியான மேன்ஸ்லட்டரிங் கேஸாக கூட எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஆகவே இதை முன்னுதாரணமாக வைத்து உங்கள் வீடுகளுக்குள்ளே எதிராளிகள் வருகின்ற போது தாக்கலாம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு எதிராகவே திரும்பும். ஆபத்தான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் உடனடியாக நைன் டபுள் ஒன்னை அழைப்பது மட்டும்தான் சிறப்பான ஒரு தீர்வாக இருப்பதோடு அந்த இடத்திலிருந்து மேக்சிமம் எஸ்கேப்பாக முயற்சிக்கலாம். தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இருபத்தி மூன்று வயதான டெனியல்லா மல்லியா எனப்படுகின்ற பெண் தன்னுடைய முன்னாள் காதலனான முப்பத்தி ஐந்து வயது டவுமன் எனப்படுகின்ற நபரால் தனக்கு குறுஞ்செய்திகள் மூலம் கொலை மிரட்டல் விடுப்பதாக டொரண்டோ போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார். ஆனால் அதை சரியான முறையிலே போலீசார் விசாரிக்கவில்லை. குறிப்பாக அந்த கொலை அச்சுறுத்தல் விடுத்த நபரை கைது செய்யவும் இல்லை. இந்த குறுஞ்செய்தியை அனுப்பி மூன்றாம் நாள், அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அன்று அந்த பெண்ணை அவருடைய முன்னாள் காதலன் சுட்டு படுகொலை செய்திருக்கின்றார். இந்த நிலையிலே அவன் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றான். நேர்களே, இந்த ஒரு சூழ்நிலையிலே குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்து விட்டது. ஆனால் அலட்சிய போக்கினால் இந்த குற்றத்தை தடுத்திருக்கக்கூடிய சூழல் இருந்தும் கூட தடுக்க மறுத்ததன் காரணமாக கான்ஸ்டபிளான ஆன்சன் அல்போன்சா தற்போது முதல் வகுப்பு கான்ஸ்டபிள் பதவியிலிருந்து இரண்டாம் வகுப்பு கான்ஸ்டபிள் பதவிக்கு பதினெட்டு மாதங்களுக்கு தரையிறக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அவருடைய ஆண்டு சம்பளத்திலே சுமார் பதினோராயிரம் டாலர்ஸ் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இதுவே அவருக்கு வழங்கப்படுகின்ற கடைசி வாய்ப்பு என்றும் இது போன்ற தவறு செய்தால் அவர் பணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவார் என்று சொல்லியும் தீர்ப்பாயம் கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. அதே போல அவருடைய சக அதிகாரியான சாங் யூசுப் லீயும் கடமையில் அலட்சியமாக இருந்த குற்றத்தை முன்னரே ஒப்புக்கொண்டதன் காரணமாக அவருக்கு பன்னிரண்டு மாதங்கள் பதவியிறக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோவின் கனடா பிக்கரிங் நகரசபையின் சர்ச்சைக்குரிய கவுன்சிலர் லிசா ராபின்சன் இவர் தற்போது மீண்டும் ஒரு ஒழுங்கீன குற்றச்சாட்டிலே சிக்கியிருக்கின்றார். மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி போலியான குற்றச்சாட்டுகளை வைத்த குற்றத்தின் பின்னணியிலே அவருக்கு தற்போது மூன்று மாத சம்பளத்தை அவருடைய நகரசபை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கின்றது. இதேவேளை ஏற்கனவே இதே போன்ற குற்றச்சாட்டிலே அவர் தன்னுடைய ஒன்பது மாத சம்பளத்தை இழந்திருந்த நிலையிலே தற்போது தன்னுடைய ஒரு வருட சம்பளத்தை முழுமையாக அவர் இழக்க இருக்கின்றார். இந்த மூன்று மூன்று மாத எக்ஸ்ட்ராவுடன் சேர்த்து பிக்கரிங் நகர நகரசபையினுடைய விதிகளை மீறியதாகவும் நகர நிர்வாகத்தின் மீதான தவறான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாகவும் கூறி நகரசபையின் நேர்மை ஆணையர், அதாவது இன்டெகிரிட்டி கமிஷனர் ஜெஃப் ஆப்ராம்ஸ் அளித்த பரிந்துரையின் பேரில் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒரு சிங்கிள் மதரான தனக்கு எதிராக திட்டமிட்டு இப்படி அநீதி இழைக்கப்படுகிறது என்றும் தன்னுடைய குரலை ஒடுக்குகிறார்கள் என்று சொல்லியும் அவர் இதற்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்திலே ஒரு மேன்முறையீடு ஒன்றை செய்திருந்தார். ஆனால் அந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அவருடைய வழக்கை தள்ளுபடி செய்திருந்த நிலையிலே அதிலும் அவர் முப்பதாயிரம் டாலர்ஸ் நீதிமன்ற செலவாக கட்ட வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கின்றார். இந்த நிலையில் தான் பெரும் நெருக்கடியிலே கவுன்சிலர் லிசா ராபின்சன் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோவின் பொஹான் நகரிலே ஏற்பட்ட ஒரு வெடி விபத்து சம்பவத்திலே, தொழிற்கூடம் ஒன்றிலே நடைபெற்ற வெடி விபத்து சம்பவம் ஒன்றிலே இரண்டு ஊழியர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக தற்போது போலீசாரும் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரும் தனித்தனியே விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரினுடைய அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு தங்களுடைய ஃபைனல் ரிப்போர்ட்டை கொடுத்ததன் பிற்பாடுதான் விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்த மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், டொரண்டோவிலே வன்முறை குணம் கொண்ட அதிக ஆபத்துள்ள ஒரு குற்றவாளி ஒருவன் தலைமறைவாகி இருக்கின்றான். அவனை கண்டால் பொதுமக்கள் உடனடியாக நைன் டபுள் ஒன்னுக்கு அழைக்குமாறு போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் அணுக வேண்டாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். யார்க் ரீஜனல் போலீசார் தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அவனுடைய அந்த புகைப்படத்தை நாங்கள் இணைத்திருக்கின்றோம் நேர்களே. கிங் டவுன்ஷிப்பை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான இந்த ஐந்து அடி ஒன்பது அங்குல உயரமும் நூற்றி நாற்பத்தி ஆறு பவுண்டுகள் எடையும் கொண்ட இந்த நபரை கண்டால் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருங்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மொபட்டிலே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு பயணியை பாடசாலை பேருந்து ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் தப்பிச் சென்றிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நோர்த் பரபரப்பான வீதி ஒன்றிலே தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே மொபட்டை ஓட்டி வந்த இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞர் படுகாயமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த குற்றவாளியை கைது செய்வதற்கு போலீசார் தற்போது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. ஏராளமான செய்திகள் என்று வெளியாகி இருக்கின்றது. இந்த தொகுப்பிலே வந்த செய்திகள், இதிலே வராத செய்திகள் என்று சொல்லி ஏராளமான செய்திகள் இன்னும் விரிவாக சேனல்ல இருக்கின்றது. ஸோ நிச்சயமாக சேனலுக்கு உள்ளே சென்று அவற்றையும் பாருங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் இந்த வீடியோக்களை உங்களுடைய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்வதையும் மறந்துடாதீங்க. மேலும் முக்கியமா நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.